முப்பத்தஞ்சு வயசு தாண்டி போயாச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம மொரட்டு சிங்கிளா வாழக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எஸ் ஜே சூர்யா. தமிழ் சினிமால ஒரு டைரக்டரா அறிமுகமாகி இப்போ ஒரு நடிகரா எக்கச்சக்க மொழிகள்ல சும்மா கலக்கிட்டு வராரு. எஸ் ஜே சூர்யாவோட கால் ஷீட் கிடைச்சிராதா அப்படின்னு எவ்வளவு டைரக்டர்ஸ் இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த அளவுக்கு மனுஷன் எங்கேயோ போயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அஜித்குமாரை வச்சு வாலி அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணதின் மூலமா தமிழ் சினிமால ஒரு டைரக்டரா அறிமுகமானாரு. ஆனா அதுக்கப்புறமா டைரக்ஷனை விட நடிப்புல அதிகமா ஆர்வத்தை காமிக்க ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு எஸ் ஜே சூர்யா இல்லாத பெரிய படங்களை பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு தொடர்ந்து எல்லா படத்துலயுமே கமிட் ஆயிட்டு வராரு. இப்ப எஸ் ஜே சூர்யாக்கு ஐம்பத்தாறு வயசாகுது. ஆனா மனுஷன் இன்னைக்குமே மொரட்டு சிங்கிளா தான் இருக்காரு. அவர் ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காரு, இனிமே நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னா அது கண்டிப்பா கிடையாதுன்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான நடிகர் விஷால். இவரோட தந்தை ஜி கே ரெட்டி வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர். அதனாலேயே விஷாலுக்கு சினிமாக்குள்ள நுழையிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு. இவர் நடிச்ச மதகஜ ராஜா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகி சும்மா சக்க போடு போட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பொங்கலோட வின்னரே அந்த படமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ விஷாலுக்கு நாற்பத்தி ஏழு வயசு தாண்டி போகுது. ஆனா இன்னுமே அவர் கல்யாணம் பண்ணிக்காம தான் இருக்காரு. சில வருஷத்துக்கு முன்னாடி இவருக்கு என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் அந்த கல்யாணம் நின்னு போச்சு. இதை தள்ளி லக்ஷ்மி மேனன், வரலட்சுமி அப்படின்னு நிறைய ஹீரோயின்ஸை இவர் லவ் பண்ணியிருந்தாலும் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவருக்கு கொடுத்து வைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினய் ராய். வினய் ராய் வந்து அந்த டைம்ல எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு சாக்லேட் பாய் மாதிரி. அதுக்கு முக்கிய காரணமே உன்னாலே உன்னாலே அப்படின்ற படம் தான். அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய உமன் ஃபேன் பேஸ் வந்து இவருக்கு அதிகமா வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா டாக்டர் படம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்கா. அந்த படத்துக்கு அப்புறமா இவர் கொடுத்த இன்டர்வியூலலாம் கீழே பாருங்க, மேக்சிமம் பொண்ணுங்க தான் கமெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதுவும் முக்கியமா நைன்டிஸ் கிட்ஸ். அந்த டைம்ல மாதவன் அளவுக்கு இவரையுமே பாக்குறதுக்கு ஒரு சாக்லேட் பாயா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா இவர் சினிமா விட்டு கொஞ்சம் விலகி இருந்துட்டாருன்னே சொல்லலாம். ஜெயம் கொண்டான், அரண்மனை பாகம் ஒன்று, துப்பறிவாளன் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சு அப்பப்போ தலையை காமிச்சிட்டு போவாரு. இவருக்கு இப்ப நாற்பத்தஞ்சு வயசு தாண்டி போகுது. ஆனா இன்னும் சிங்கிளா தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. ஒரு பிளே பாய்க்கு கல்யாணம் ஆகல அப்படின்றதான் மிகப்பெரிய குழப்பமே. அதை விட அந்த பிளே பாய் எனக்கு கல்யாணமே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிறது அதை விட ஆச்சரியமா இருக்கு. தமிழ் சினிமால முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய சிம்பு அவரோட அப்பா டி ராஜேந்திரன் மூலமா நம்ம தமிழ் சினிமால ஈஸியா நுழைஞ்சாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரம் காலகட்டத்தோட ஆரம்பத்துலலாம் மனுஷன் சும்மா பீக்ல இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிம்புக்கு நாற்பத்தி ஒரு வயசாகுது. ஆனா இன்னும் இவர் கல்யாணம் பண்ணிக்காம தான் இருக்காரு. ஆரம்பத்துல சிம்புவும் நயன்தாராவும் பண்ண லவ்லாம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். Literally talk of the town அது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பியூர் லவ்வா இருந்துச்சு. ஆனா சில காரணங்களால பிரேக்கப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா சிம்பு ஹன்சிகாவை லவ் பண்றாங்கன்னா நிறைய தகவல்கள் வந்துச்சு. இதை தள்ளி அடுத்த நிறைய ஹீரோயின்ஸையும் சிம்புவையும் கனெக்ட் பண்ணி பேசியிருக்காங்க. பட் மனுஷன் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய். சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு படத்தின் மூலமா இவர் தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகி முதல் படத்திலேயே பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாரு. இவரை வந்து நம்ம இசையமைப்பாளர் தேவாவோட தங்கச்சியோட மகன். சுப்பிரமணியபுரம், சரோஜா, எங்கேயும் எப்போதும், ராஜா ராணி, திருமணம் என்னும் நிக்கா இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து நடிச்சு ஜெய்க்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ இவருக்கு நாற்பது வயசு ஆகுது. ஆனா இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. பட் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவரும் அஞ்சலியும் பயங்கரமான லவ்ல இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரோட கெரியரும் கேவலமானதுக்கு காரணமே இவங்களோட இந்த லவ் தான். ஏன்னா லவ் பிரேக்கப்புக்கு அப்புறமா ஜெய் ஒரு பக்கம் டிப்ரெஷன், இன்னொரு பக்கம் அஞ்சலி டிப்ரெஷன் அப்படின்னு சினிமா பக்கம் ஒழுங்கா கவனத்தையே செலுத்தல.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா முரளி. அதர்வா மாதிரி எங்களுக்கு புருஷன் கிடைக்காதா அப்படின்னு நிறைய பெண்கள் நினைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் பார்க்கறதுக்கு கியூட்டா இருப்பாரு. ஆனா அதர்வாக்கு பொண்ணு கிடைக்கல. தமிழ் சினிமால ரொம்ப ரொம்ப ஃபேமஸான முரளி அவர்களோட மகன் தான் அதர்வா. இதனாலேயே சினிமால ஆரம்பத்துல நிறைய வாய்ப்புகள் இவருக்கு கிடைச்சிச்சு. அதர்வாக்கு இப்ப முப்பத்தி ஆறு வயசு தாண்டி போகுது. ஆனா பாக்குறதுக்கு அப்படி இல்ல, ஒரு சின்ன பையன் மாதிரி தான் இருக்காரு. அதர்வாக்கு பொண்ணு கிடைக்கலையா, இல்ல கிடைச்ச பொண்ணு அதர்வா வேணான்னு சொல்றாரான்னு இன்னும் தெரியாம அவர் சிங்கிளாவே இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.